வணக்கம். தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை விஜய்னால் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து இப்போ சரியாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கட்சிகள் எல்லாமே கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்து மித்ரா, திமுக, அதிமுக அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே உறுப்பினர் சேர்க்கைகள் வந்து கோட்டை விட்டுறாங்க. உறுப்பினர்கள் வந்து ரெண்டு கட்சியை மாற்று ஒன்று சரியாகவே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் என்றாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தேமுதிக விஜயகாந்த் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும்போது தான் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. ஆனால் விஜய் வந்து ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு அரசியலில் வந்து ஒரு ஆர்வம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக திட்டம் போட்டு தான் அரசியலில் வந்து காலடி எடுத்து வைக்கிறார். இப்போ பெருந்தலைவர்கள் ஜெயலலிதாவும் இல்லை, கலைஞரும் இல்லை அப்படிங்கும்போது இந்த கேப்பை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சாரு. ரஜினிகாந்தும் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. கமலஹாசனும் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சு, நமக்கு எதுக்குடா இது வம்பு, நமக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைச்சா போதும், நம்ம பாட்டுக்கு அரசியல் கட்சின்னு ஒன்று வச்சுக்குவோம், நம்ம மட்டும் பொழப்போம், நம்மளை நம்பி தொண்டன்னு வருவானுங்கள கட்சியில் உறுப்பினர் உறுப்பினர்னு சேர்ந்துக்கிட்டு அவனுங்கெல்லாம் சம்பாரிச்சு அவனுங்கெல்லாம் பெரிய லெவலில் போயிடக்கூடாது, நமக்கு மட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைக்குதா, நம்ம அதை வாங்கிக்கிட்டு எம்பியாக இருந்துட்டு சினிமாவில் நடிப்போம், பிக் பாஸ் ஷோவை பண்ணுவோம், இப்படி எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் நினச்சிட்டார். விஜய் அப்படி நினைக்கல. விஜய் என்ன செய்கிறாரு, நான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தார். சரி, ஆரம்பிச்சுட்டு ஒரு விட்டுருவாரியா அப்படிங்கிற மாதிரி நினச்சா கட்சியை பதிவு பண்ணார். ரெண்டாவது வந்து உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப எளிமையாக ஒரு செயலி மூலமாக நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் உறுப்பினர் கார்டை அவர் வாங்கிட்டார். நீங்கள் வந்து அதில் இருக்கிற எல்லாமே சட்டத்திட்டங்களெல்லாம் படித்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உறுப்பினர் ஆகுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரே நாள், அந்த ஒரு நாளில் 25 லட்சம் பேர், அவர் சொன்ன மறுநாளே 25 லட்சம் பேர் சேர்ந்துருக்கிறாங்க. சரி, இவ்வளோ பேர் சேர்ந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. இதுக்கப்புறம் எங்கே சேர போகிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு இதில் வந்து நின்று போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் 1:30 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 50 லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் எல்லாத்துக்குமே. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது திமுக அதிமுகவுக்கு பயங்கரமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. இவ்வளோ ஒரு சப்போர்ட் விஜய்க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் விஜய் வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னுடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் களத்தில் கண்டிப்பாக நான் சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கான ஏற்பாடுலையும் இறங்கி வேலை பார்க்குறாரு. 2026 சட்டமன்ற தேர்தல் இவர் களத்தில் இறங்குறாரு அப்படின்னா திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஒரு நினச்சாங்க அப்படின்னா ஒன்று பிஜேபி இல்லைன்னா விஜயோட தமிழக வெற்றி கழகம், இந்த ரெண்டு கட்சியும் தான் இருக்கும். இந்த மீதி கட்சிகள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இவர் கமலஹாசன் 2021 கட்சி ஆரம்பித்தார், நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். அவர் ஒன்றுமே பண்ணலை. அதுக்கப்புறம் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு உறுப்பினர் கார்டை அவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் மக்களை வந்து நீங்கள் அதெல்லாம் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உறுப்பினர் ஆகுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் பேர் வந்து இப்போது மத்தியானத்துக்குள்ளே சேர்ந்துருக்காங்க அப்படின்னா நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75-80 லட்சத்தை தாண்டிடுவாங்க. இல்லைன்னா 1 கோடி பேரை கூட தாண்டறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து இவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஆதாரத்தோட செயலி மூலமாக அவங்க ஆதாரத்தோட இவ்வளோ உறுப்பினர் இருக்காங்க, இவ்வளோ தொண்டர்கள் எங்களுடைய இதில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு வந்து 2026 கண்டிப்பாக தமிழக தேர்தல், தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று விஜய் அந்த கட்சி வரும், தமிழக வெற்றி கழகம் கட்சி பெரிய பெரிய இடங்களை பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி கண்டிப்பாக பிஜேபி பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.